தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். வாக்குச்சாவடி முதல் நிலை முகவர்கள் பயிற்சி முகாம் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தேர்தல் முகவர்கள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடி முதல் நிலை முகவர்கள் பயிற்சி முகாம் டெல்லியில் வரக்கூடிய 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் வாக்குச்சாவடி முதல் நிலை முகவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்பவர்களுக்கு செய்யப்பட உள்ள முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்காக சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் தமிழகத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, தேமுதிக, சிபிஐ, நாம் தமிழர், விசிக, இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், பாஜக, பகுஜன் சமாஜ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட 12 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் அப்துல்லா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் டெல்லியில் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் வாக்குச்சாவடி முதல் பயிற்சி முகாம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் தொடர்பான ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்குவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.